Hi, hello, வணக்கம். This me doctor Pavithra, homoeopathy consultant and medical astrologer. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தனுசு ராசிக்கு இயற்கையாகவே தனுசு ராசிக்காரர்கள் வந்துட்டு ஒரு ஆன்மீக எண்ணம் உடையவர்கள். ஆன்மீக சிந்தனை வந்துட்டு அதிகமாக, ஸ்பிரிச்சுவாலிட்டி அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். தெய்வ பக்தியும் அதிகமாக இருக்கும். இந்த தனுசு ராசிக்காரர்கள் வந்துட்டு எப்பயுமே நேர்மையாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கிறது வந்துட்டு இந்த தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்கள் வந்துட்டு அவங்கள யாருமே ரெஸ்பெக்ட் பண்ணலன்னா அந்த இடத்துக்கே போக மாட்டாங்க. அந்த மாதிரி எண்ணமுடையவர்கள் தனுசு ராசிக்கு. அவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மூன்று முக்கிய கிரக பயிற்சிகள் நடக்க போகுது. ஃபஸ்ட்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்துட்டு சனி பகவான் பயிற்சியும், மே மாதம் வந்துட்டு Rahu ketu peyarchi, Guru peyarchi, இது மூணும் நடக்க போகுது. ஸோ இந்த மூன்று கிரக பயிற்சிகளும் தனுசு ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். தனுசு ராசிக்கு இந்த வருஷம் வந்துட்டு ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல பயிற்சியாக போறார். ஸோ மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறது மிகச்சிறப்பாக இருக்கும். நீங்க உங்களோட எண்ணிய எண்ணங்கள், உங்களோட முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். தனுசு ராசியில வந்துட்டு யாராவது அப்ராட் போகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கான விஷயங்கள் எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு கண்டிப்பா நடக்கும். ஏன்னா ராகுனா அந்நிய தேசம், அந்நிய பாஷை, அந்நியர்கள் மூலியமாக ஆதாயம் கிடைக்கக்கூடிய வருஷமா இந்த தனுசு ராசிக்கு இந்த வருஷம் இருக்க போகுது. அதே மாதிரி அப்ராட்ல இருக்கவங்க அங்கேயே இருக்கலாம் அப்படின்றதுக்கு பிஆர் கார்டு எல்லாமே கிடைக்க போறது இந்த வருஷம்தான். ஸோ அந்நிய தேசத்தின் மூலம் ஆதாயம் பெறது வந்துட்டு தனுசு ராசிக்காரர்கள். அதே மாதிரி மூன்றாம் இடத்துல ராகு இருக்கனால மூன்றாம் இடம் வந்துட்டு உபஜயஸ்தானத்துல வர்றது. அது வந்துட்டு எழுத்தாளர்கள், அதே மாதிரி மீடியாவில் வரணும், யூடியூப்ல வரணும், எனக்கு கம்யூனிகேஷன் ஃபீல்டில் வந்துட்டு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் சூப்பராக இருக்கும். ஏதாவது ஒரு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா வந்துட்டு அதில் மிகச்சிறப்பாக வந்துட்டு உங்கள் யூடியூப் மிக நல்ல சிறப்பாகவே இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராகு எங்கே இருக்காரோ அந்த இடத்த வந்துட்டு ரொம்ப பிரம்மாண்டம் படுத்திடுவார். அதுதான் அவரோட ஸ்பெஷலே. அதே மாதிரி மூன்றாம் இடம் அப்படின்றது ஏஜென்சி, கமிஷன், தரகு, இது எல்லாமே மூன்றாம் இடம் தான். ஸோ இந்த விஷயங்கள், இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருக்கும் இந்த வருஷம் மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி தனுசுக்கு இன்னொரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல வந்துட்டு சனி பகவான் வர்றாரு. அது வந்துட்டு அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவோம். இப்போதாப்பா தனுசுக்கு வந்துட்டு ஏழரை சனி முடிஞ்சதுன்னு சொன்னீங்க, அதுக்குள்ள என்ன இது அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? சனி பகவான் வந்துட்டு நான்காம் வீட்டுல இருக்கறனால அது வந்துட்டு அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவோம். இந்த அர்த்தாஷ்டம சனியில நீங்க என்ன விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னா, வண்டி வாகனங்கள்ல மட்டும் கவனமா இருக்கணும். புதுசா வந்துட்டு ஒரு பைக் வாங்குறதோ ஒரு கார் வாங்குறதோ இந்த இது சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும்.
வீடு வாங்குறது, ஒரு இடம் வாங்குறது, இதில் வந்துட்டு எல்லாமே டாக்குமெண்ட்ஸ் வைஸ் வந்துட்டு ரொம்ப சரியாக இருக்கா, வில்லங்கம் ஏதாவது இருக்கா அப்படின்றத பார்த்து வாங்குங்க. வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்குங்க. பைக்கில் போகிறீங்கன்னா கண்டிப்பாக ஹெல்மெட் ஹெல்மெட் வந்துட்டு மஸ்ட்டு. ஹெல்மெட் போடாமல் வெளியே போகாதீங்க தனுசு ராசிக்காரங்க. அதே மாதிரி காரில், டூ வீலரில் வந்துட்டு நைட் டைமில் ட்ராவல் பண்ணுறதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ட்ராவலிங் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய வருஷமாக இருக்கும். இதில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, நீங்கள் செல்ஃபாக ட்ரைவ் பண்ணி ஓட்டிகிட்டு போகாதீங்க. இன்னொரு விஷயம்னா, நீங்கள் இந்த வருஷம் நிறைய ட்ராவல் பண்ண போகிறீங்க. தனுசு ராசிக்காரர்கள் வந்துட்டு செல்ஃப் ட்ரைவ் மட்டும் பண்ணாமல் வேற யாராவது ஓட்டிகிட்டு நீங்கள் உட்காந்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா மூன்றாம் இடத்துல ராகு இருக்கனால அடிக்கடி வந்துட்டு போயிட்டு வர போகிறீங்க. அதுவும் சிறுதூர பயணம்ல தூரமாக வெளிநாடுகளுக்கு போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இந்தியாவுக்கும் ஃபாரின்ஸ்க்கும் அடிக்கடி போயிட்டு வர்றதுக்கான எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இந்த வருஷம் தனுசு ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். அதுக்காக பாஸ்போர்ட்லாம் எடுத்து வச்சுக்கோங்க, ரெடியாக வச்சுக்கோங்க. உங்க நீங்கள் ஃப்ளைட்டில் பறக்க போகிறீங்க தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்கு வந்துட்டு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்துட்டு குரு பகவான் வரப்போறாரு. ஏழாம் இடம் அப்படின்றது மிகச்சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி தனுசு ராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் யாராவது மேரேஜ் ஆகலைன்னா இந்த வருஷம் கண்டிப்பாக மேரேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய ராசியையே வந்துட்டு குரு பகவான் பார்வை செய்ய போறாரு. தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்துட்டு கெஜ கேசரி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். சந்திரனும் குரு பகவானும் சேர்ந்து இருக்கும்போது அதுக்கு பேர் வந்துட்டு கெஜ கேசரி யோகம். ஸோ இந்த யோகத்தை அனுபவிக்க போகிறது யார் அப்படின்னா வந்துட்டு தனுசு ராசிக்காரர்கள். ஏன்னா தனுசுன்ற அந்த இடத்துல சந்திரன் இருப்பார். இப்போ கோச்சாரத்தில் அதுக்கு நேர் ஏழாம் இடத்துல குரு பகவான் வரப்போறார். ஸோ இந்த இதுக்கு வந்துட்டு கெஜ கேசரி யோகம் இது மிகச்சிறந்த பொருளாதாரத்தையும் நல்ல செல்வாக்கையும் ஏற்படுத்தக்கூடிய யோகம் தான் இந்த கெஜகேசரி யோகம். அதனால ஏழாம் இடத்துல குரு பகவான் வந்து உங்களுடைய ராசியையே பார்க்கறதுனால தனுசு ராசிக்காரர்கள் கவனமா இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த வருஷம் வந்து தனுசு ராசிக்காரர்கள் வெயிட் போட்டுருவாங்க. அதிகமான ஆஹ் உணவு பழக்கங்கள், தவறான உணவு பழக்கங்கள்னால வெயிட் வந்துட்டு ஒரு பத்து கிலோவாவது இந்த டிசம்பர்ல உங்களோட வெயிட் என்ன அப்படின்னு செக் பண்ணும்போது ஒரு டென் கே கேஜிஸாவது இன்க்ரீஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ எக்ஸசைஸ் வந்துட்டு கண்டிப்பாக ரெகுலர் ரொட்டீனில் உங்களுக்கு எக்ஸசைஸ் வந்துட்டு கண்டிப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தனுசு ராசிக்கு வந்துட்டு ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் வரப்போறாரு. இது நாள் வரைக்கும் தனுசு ராசிக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல வந்துட்டு அதிகமான குழப்பங்கள், கன்ஃபியூஷன்ஸ் வந்துட்டு அதிகமாக இருக்கும். என்ன தொழில் பண்றதுன்னு தெரியாம இருக்கும். தொழில்ல அதிகமான லாபம் இல்லையே, தொழில் வந்துட்டு முடக்கமா இருக்கே அப்படின்னு தனுசு ராசிக்காரர்கள் அதை பத்தி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. ஏன்னா பத்தாம் இடத்துல வந்துட்டு கேது பகவான் இருக்கார். கேது பகவான் எந்த இடத்துல இருக்காரோ அந்த விஷயத்த வந்துட்டு சுருக்கம் பண்ணுவார். அதுல எந்த நன்மைகளும் நடக்காத மாதிரி தோணும். மன கவலைகள் அது சார்ந்த விஷயங்கள் இருக்கும். இப்ப எல்லாத்துக்குமே அதுக்கு ரிலீஸ் ஆயிட்டாரு. இப்ப கேது பகவான் பத்தாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டு பெயர்ச்சி ஆயிட்டார். இது உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த அமைப்பு. தொழில் சார்ந்த எல்லா கஷ்டங்களும் ஆஹ் போயிட்டு உங்களுக்கு நன்மையான பலன்கள் இனிமேல் நடக்க போகுது. தனுசு ராசிக்காரர்கள் என்ன விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு நான்காம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். நான்காம் இடம் அப்படின்றது தாயாரை குறிக்கும், ஒன்பதாம் இடம் அப்படின்றது தந்தையை குறிக்கும். அப்போ தனுசு ராசிக்காரர்களோட அப்பா அம்மா அவங்களோட உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலமாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரி வழிபாடு பண்ணலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அப்படின்னா, எல் ஒரு முக்கியமான வழிபாடு தான் எல்லாருக்கும் குலதெய்வ வழிபாடு. தனுசு ராசிக்காரர்கள் உங்களோட குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, எல்லா விஷயத்துலையும் வெற்றி மேன்மை எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களால் முடிஞ்சால் வந்துட்டு லலிதாம்பிகை வழிபாடு செய்கிறதும் மிகச்சிறப்பாக இருக்கும். திருமைச்சூர் லலிதாம்பிகை கோவில் வழிபாடு செய்வது, அதே மாதிரி சரஸ்வதி தேவி வழிபாடு செய்வதும் உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றியை கொடுக்கும். கூத்தனூரில் இருக்க சரஸ்வதி தேவி வழிபாடு செய்வது, இந்த ரெண்டு கோவிலுக்கும் போயிட்டு வர்றது மிகச்சிறப்பாக இருக்கும். இங்கே போக முடியலன்னா கூட பரவாயில்ல, உங்களுடைய குலதெய்வ வழிபாடை மட்டும் தனுசு ராசிக்காரர்கள் ரெகுலராக பண்ணுங்க. உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றிகரமான ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you so much.